சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் வாங்கிட்டு வந்த வரம் என்ன? சிம்ம ராசிரா. சிம்மராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு பொதுவாலும் பார்த்தீங்கன்னா உடம்புலயே சூரியன் இருப்பதால் சூரியன் மாதிரி டாமினேஷன், உங்களால் முடியவே முடியாது இருப்பார். இவங்களோட பாசத்துக்காக ஏங்குற ஒரு பணி போன்றவையெல்லாம் இவங்களுக்கு ஏற்படும். கால்லேயே தான் வலி வரும். சிம்மராசிக்காரங்களுக்கு கால் மிதிச்சு விடுங்களேன், நல்லா காலை காட்டிகிட்டே இருப்பாங்க, நல்லா மிதிச்சு விடுங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் வாங்கிட்டு வந்த வரம் என்ன? சிம்ம ராசிரா. அந்த சிம்ம ராசின்னா சும்மா கிடையாது. ஆமாம் சார் தெரியும், சரத்குமார் நடித்த படம். சரி ரைட்டு, நான் அப்படி சொல்ல. சிம்மராசி என்றாலே இந்த சிம்மராசிக்காரர்களுக்குன்னு ஒரு தனி குணம் இருக்கு. எதையுமே பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கம் சாப்பிட்டுச்சு அப்படின்னா அந்த காடே சாப்பிட்ட மாதிரி சொல்லுவாங்க. ஒரு சிங்கம் சாப்பிட்டுச்சு அப்படின்னா அந்த மிச்சத்தெல்லாம் எடுத்து சாப்பிடாது, அது சாப்பிட்டது போக எல்லாருக்கும் கொடுத்துரும். இந்த சிங்கம் தனக்குன்னு எதுவும் வச்சுக்காது, எல்லாரும் சாப்பிட சொல்லி கொடுத்துரும். அது சிங்கத்தோட குணம். அந்த சிங்கத்தோட குணம் என்ன அப்படின்னா எதையும் மிச்சம் வச்சுக்காது, அடுத்த நாளுக்குன்னு எடுத்து வச்சுக்காது. இன்னைக்கு சாப்பிட்டோமா கூட இருக்கிறவங்க எல்லாரும் சாப்பிடணும்னு நினைக்கும், அதுதான் சிங்கம். அந்த மாதிரி இந்த சிம்மராசிக்காரர்கள் பெரும்பாலும் பகிர்ந்து உண்டு உணவு வாழ்வதையே தன் வாழ்க்கையாக வச்சிருப்பாங்க. தான் தன் சொந்தக்காரங்க, தன் நண்பர்கள், முன்னாள் காதலி வரைக்கும் எல்லாரையும் வாழ வைப்பாங்க. சிம்மராசிக்காரங்களை லவ் பண்ணிங்கன்னா போதும். எப்படி என்னதான் செஞ்சு புட்டோம், சிம்மராசி ஆகி புட்டோம். சிம்மராசி ஆகிட்டா போதும், நீங்களே தங்கச்சி, அம்மா, குழந்தை, நண்பன் எல்லாரையும் பார்த்துப்பீங்க. அதான் சொன்னேன், எக்ஸ் லவ்வராக இருந்தாலும் பார்த்துப்பீங்க, எல்லாரையும் பார்த்துப்பீங்க, எல்லாருக்கும் செலவு பண்ணுவீங்க. ஏன்னா உங்களோட நோக்கம் என்ன அப்படின்னா ஒரு ராஜனை போல, அரசனை போல திங்க் பண்ணும். யார் வந்து கேட்டாலும் கொடுக்கறது, யார் வந்து கேட்டாலும் ஹெல்ப் பண்ணுறது, இதெல்லாம் உங்களோட குணம். சிம்மராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு பொதுவாலும் பார்த்தீங்கன்னா உடம்புலயே சூரியன் இருப்பதால் சூரியன் மாதிரி டாமினேஷன், உங்களால் முடியவே முடியாது. எதுனா நீங்கள் ஃபெயிலியர்னு சொன்னால் உங்களால் தாங்கிக்க முடியாது. உலகத்தில் எல்லாராலையும் தாங்கிக்க முடியாது தான் சார். ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பெஷல், ஒரு நாடி அதிகம். உங்களை மட்டும் ஃபெயிலியர்னு சொல்லக்கூடாது யாரும். நிறைய சிம்மராசிக்காரர்கள் நானே பார்த்துருக்கேன். இங்கே பாருங்க, நீங்கள் பண்ணுற ப்ராப்ளத்துக்கு என்ன ஃபெயிலியர் ஆக்காதீங்க, என்ன ஃபெயிலியர் ஆக்காதீங்க அப்படி சொல்லுவாங்க. நீங்கள் தப்பு பண்ணிட்டு என்ன ஃபெயிலியர் ஆக்காதீங்க, நான் ஃபெயிலியர் கிடையாது, நான் என்றைக்குமே ஃபெயிலியர் கிடையாது. இந்த மாதிரி அவங்க ஒரு கிறுக்கு என்ன அப்படின்னா நான் ஃபெயிலியர் கிடையாது அப்படிங்கிற ஒரு எண்ணம். என்னை தோக்கடிக்க யாராலையும் முடியாது. உண்மையிலேயே சிம்மராசிக்காரங்களை யாராலையும் தோக்கடிக்க முடியாது. சிம்மராசிக்காரர்களை தோக்கடிக்க ஒருத்தன் பிறந்து தான் வரணும். அதனால தான் சிம்மராசி. அதனால தான் கிரகங்களினுடைய ஹெச்ஓடியாக சிம்மத்தை நாம் கருதுகிறோம். Head of the department. சூரியனை தாண்டி ஒன்றுமில்லை, சூரியன் இருப்பதே இறுதி முடிவு. காரணம் என்னன்னா அது அப்படிதான். சிம்மராசிக்கு தான் சிம்மராசி தான். அப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு நம்பர் 1 எதிரி நம்பர் 1. கல்யாண வீடுனா நான் தான் மாப்பிள்ளை, இன்னொன்று நான் தான், எங்கே போனாலும் நான் தான். இவங்க பார்த்தீங்கன்னா அந்த வண்டிலாம் கார் பிளேட்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் செலவு பண்ணி 1 நம்பர் பிளேட் வாங்கி மாட்டியிருப்பாங்க. இதுக்குதான் மோகனே இவ்வளோ விளம்பரம், 1 அவ்வளோதான். அந்த 1ங்கிறத நான் பார்க்கணும்.
இந்த ஒன்று என் கண்ணு முன்னாடி வந்துக்கிட்டே இருக்கணும். இந்த ஒன்று என் கண்ணை ட்ராவல் ஆகிட்டே இருக்கணும். நான் தான் ஒன், நான் நம்பர் 2லாம் கிடையாது, நம்பர் 1. இந்த நம்பர் 1ங்கிறது இவங்களோட வீக்னஸ் அண்ட் ஆல்சோ இவர் ஸ்ட்ரென்த்னஸ். இவங்க என்றைக்குமே தோற்று போக மாட்டாங்க. இந்த நம்பர் 1ங்கிறது தான் மோட்டிவேட் பண்ணி இவங்களை கூட்டிகிட்டு வருது. தொடர்ந்து போராட்டத்துக்குரிய ஆக்சிஜனை தர்றதும் அந்த நம்பர் 1 தான். ஆனால் இவங்க அந்த நம்பர் 1 போதையிலே தான் அவங்க எல்லா தப்பும் பண்ணுறாங்க. நான் நம்பர் 1 ஆகணும், நம்பர் 1 ஆகணும். வீட்டில் கூட டாமினேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏய் என்ன இது, ஏய் யாரா அவன் அப்படிங்கிறது, ஏய் உள்ள அப்படி இந்த மாதிரிலாம் சவுண்ட்லாம் சொல்கிறாங்களே, இந்தாம்மா ஏய், இதெல்லாம் இந்த சிம்மராசி தான். ஒரு சவுண்டு கொடுப்பாங்க. நண்பர்களாக இருந்தால் கூட அந்த சவுண்டு கொடுப்பாங்க. சிங்கம் மாதிரி தான், இவங்க யாரையுமே நேரடியாக கூப்பிட மாட்டாங்க. இந்த டேய் யாரா அவன், இதெல்லாம் இவங்களுக்குள்ள அந்த குணம் வரும். காரணம் என்னன்னா சிம்மராசி தான் டாமினண்ட்டுங்கிறத காட்டணும் எல்லாரும் முன்னாடி, எல்லாரும் பார்த்து பயப்படணும். இதில் உங்களுக்கு ஒரு ஆசை. ஸோ ஓகே, இதெல்லாம் அவங்களோட குணமாக இருக்கட்டும். இவங்களுடைய சிறப்புகள் என்ன? 3 10 கூடிய சுக்கிரன் என்பதால் மீடியா தொழில் இவங்களுக்கு சிறப்பாக வரும். மீடியாவை மட்டும் இவங்க தொட்டுட்டாங்கன்னா இவங்களை அடிச்சுக்க முடியாது. மீடியா தொழில் ரொம்ப சிறப்பாக வரும். யூடியூப் பிரபலங்கள், இந்த பிரபலங்கள்லாம் சொல்கிறாங்க, சின்னத்திரை, வெள்ளித்திரை, எல்லா திரையும் இவங்க தான். எல்லா திரையிலையும் இவங்க வருவாங்க. இவங்களுடைய முகம் மட்டும் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா தொடர்ந்து ரீச் ஆகிட்டே இருக்கும். இவங்களை சாய்க்கிறதுக்கு ஒருத்தன் பிறந்து வரணும். அவ்வளோ தூரம் பாப்புலாரிட்டி உங்களுக்கு வந்து அந்த பிரபலத்துவங்கிறது இவங்களோட இன்பில்டாக இருக்கும். பிரபலமாயிடுவாங்க, ரொம்ப சீக்கிரம் பிரபலமாயிடுவாங்க. எந்த காரியத்தை தொடங்கினாலும் பிரபலமாயிடுவாங்க. இது இவங்களோட குணம். அதே மாதிரி இவங்களுக்கு 5 கூடிய, அதே மாதிரி மேன் பவர் சேர்த்துறது. இவங்கள மாதிரி மேன் பவர் சேர்த்தலாம் ஒருத்தன் பிறந்து வரணும். கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. மேன் பவர் சேர்த்துறதுனா என்ன? ஒரு ப்ராஜெக்ட் கொடுப்பாங்க, இந்த மாதிரி இந்த ப்ராஜெக்டில் மட்டும் நிறைய, இந்த ஸ்கீமில் நிறைய பேரை சேர்த்து விடுங்க, இந்த ஸ்கீமில் இன்ட்ரெஸ்டட் இருக்கிறவங்கெல்லாம் லிங்க் பண்ணி விடுங்க, அவங்களெல்லாம் இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண சொல்லுங்கள். 100 பேர் கூட்டு வந்து இறக்கிடுவாங்க அடுத்த நாளே. இந்த மாஸ்க் காட்டுறதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்க ஃப்ரெண்ட்ஸ் தூங்கிட்டு இருக்கிறவங்களாம் எழுப்பி, ஏய் எந்திரிச்சு கிளிக் பண்ணுறா, ஜாயின் பண்ணுறா, அதோட உனக்கு என்னடா வேலை, ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புடா. அவனை திட்டி கொண்டு அவனை அதில் ஜாயின் பண்ண வச்சு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி, மேடம் நீங்கள் கேட்டீங்க 100 பேர் கேட்டீங்க, நாங்கள் 500 பேர். அவங்களே யாரியா நீ அந்த மாதிரி. ஸோ தங்கம் நிறைய சேருவீங்க. சிம்ம லக்னத்துக்காரங்க, சிம்ம ராசிக்காரங்க தங்கத்தை நிறைய சேர்த்துப்பாங்க. உடம்பு ஃபுல்லாக தங்கமாக இருக்க ரொம்ப விரும்புவாங்க. தங்கம் 5ன்னா குரு, குருனா கோல்டு, தங்கம் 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 தங்கம். ஏன்னா சிம்மராசிக்காரர்கள் பெரும்பாலும் ரகசியங்களை காப்பாற்ற மாட்டாங்க. உடம்புல ரத்தத்திலேயே பிரச்சனை வரும் இவங்களுக்கு. எப்போ பார்த்தாலும் அனிமிக்கு, இந்த மாதிரியான ரத்த சம்மந்தப்பட்ட அடிபடுறது, கிழிச்சிக்கிறது, காயம். ஏன்னா 4 பாதகாதிபதி செவ்வாயா போயிடுறான். கூட பிறந்தவங்க இவங்களோட இருக்கவே மாட்டாங்க. கூட பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா மனசை காயப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு அவங்கள பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங்கே பண்ணிக்கவே மாட்டாங்க. அது அவங்க வாங்கிட்டு வந்த வரம்.
அதே மாதிரி 4 9 கூட பிறந்ததுலேருந்தே அம்மா அப்பா ரெண்டு பேரும் உடைய அன்பும் இல்லாமல் அல்லது அவங்களோட அருகாமை இல்லாமல் பெரும்பாலும் பிரிஞ்சு வாழ்கிற வாழ்க்கை அல்லது பெரும்பாலும் தனித்தே வாழ்கிற வாழ்க்கை, இதெல்லாம் இவங்களுக்கு இன்பில்டு. அல்லது பாசத்திற்காக இயங்குற வாழ்க்கை. அப்பா ஃபாரின்ல இருப்பார், அம்மா ஒரு வெளியூரில் இருப்பாங்க, இவர் ஒரு இடத்துல இருப்பார். இவங்களோட பாசத்துக்காக இயங்குற ஒரு பணி போன்றவையெல்லாம் இவங்களுக்கு ஏற்படும். கால்லேயே தான் வலி வரும். சிம்மராசிக்காரங்களுக்கு கால் மிதிச்சு விடுங்களேன், நல்லா காலை காட்டிகிட்டே இருப்பாங்க, நல்லா மிதிச்சு விடுங்க. மசாஜ் பண்ணிக்கிறதுல ரொம்ப பிரியம். மசாஜ் கால் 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 பிடிச்சி விட்டா போதும், போற்றி பாடடி பொண்ணே, ஏய் எந்த பாட்டு பாடுற, நம்ம பாட்டு தான் ஐயா. இவங்கெல்லாம் சிம்மராசிக்காரங்களாம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி சாய்ச்சிட்டு அப்படி இல்லை இங்கே வந்து அமுக்கு இங்கே அந்த மாதிரி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சுகம் உடம்ப பிடிச்சி விட்டா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சனி வந்து 6 கூடவனா போயிடுறான். சனின்னா வந்து பெயின், சனினா லெக்குக்கு pain, joints and joints pain. இந்த சுளுக்கு எடுத்துக்கிறது, இந்த அப்படியே வாரம் ஒரு தடவை எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு அப்படியே நல்லா குழியில போட்டு நல்லெண்ணெய் குழியில போட்டு மீன் குழம்பு ஊற்றி அடடா அடடா, நல்ல உணவு பிரியர்கள். இவங்கள மாதிரிலாம் சாப்பிட ஒருத்தன் பிறந்து வரணும். இவர்கள் மட்டும் லாகிரி வஸ்துக்களுக்கு அடிமையாகிவிட்டால், லாகிரி வஸ்துக்கள்னா என்ன, இவர்கள் மட்டும் நான் சொன்ன அந்த 2 கிங்கு, ஸ்மோக்கிங்கு ட்ரிங்கிங்கு, ரெண்டுத்துக்கு அடிமையாயிட்டா இவங்களை காப்பாற்ற யாராலையும் முடியாது. அப்படியே மாதிரி தான் கடகராசிக்காரங்களும், அவங்க மட்டும் பழகிட்டாங்கன்னா காப்பாற்ற யாராலையும் முடியாது. ஏன்னா சந்திரனா தண்ணீர், தண்ணீர்னா நிறையா குடிச்சிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி சிம்மனாலும் அப்படிதான். சூரிய சந்திரர்களே தப்பு பண்ணால் எடுத்து சொல்ல ஆளே கிடையாது. வீட்டு பெரியவர் அவரே தப்பு பண்ணுறாரு, என்ன செய்யறது, ஒன்றும் பண்ண முடியாது. அவராக பார்த்து இருந்தனா தான் உண்டு. அவரை கேள்வி கேட்கலாம் யாரும் கிடையாது. அவர் டான், தப்பு பண்ணுவார், தப்பு பண்ணிட்டே சம்பாதிச்சிருவார். அவர் என்னன்னு கேட்பீங்க, ஒன்றும் கேட்க முடியாது. அவராக நிறுத்தினா உண்டு. ஸோ 3 10 கூடிய சுக்கிரன் டச் பண்ணுங்க. விலையுயர்ந்த பொருட்கள், பெண்கள் சம்மந்தப்பட்ட ஆடைகள், மீடியா சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ணுங்க, சூப்பராக வருவீங்க. அதே மாதிரி தங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபடுங்க. ஈடுபடக்கூடாத விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேண்டு. இவங்களுக்கு லேண்டே செட் ஆகாது. ஜென்மத்துக்கும் இவங்க லேண்டு வாங்கக்கூடாது, விற்கக்கூடாது. அந்த பிஸ்னஸ் இவங்களுக்கு வரவே வராது. அதே மாதிரி வந்து இவங்களுக்கு பெரும்பாலும் ஷேர் மார்க்கெட் வரவே வராது. இது மட்டும் பண்ணக்கூடாது, மற்றபடி எல்லாம் பண்ணலாம். ஸோ கீழே போயிட்டு இருக்கேன். இவங்களுக்கு ராசியான நம்பர் என்ன? ராசியான நம்பர் 5, பச்சை கலர், தெற்கு. ராசி இல்லாத நம்பர் இது 9. ராசி இல்லாத நம்பர், ராசியான நம்பர் இது தங்க கலர், மஞ்சள் கலர், இதெல்லாம் ராசியான நம்பர். ஸோ இதெல்லாம் தொடர்ந்து பண்ணலாம். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா பூஜைகளில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கும் மகா சனிப்பெயர்ச்சி யாகத்தில் அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும். அதற்கான பார்ட்டிசிபேஷன் தான் எப்படின்னு கேட்டுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம்.
இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.